சாக்கடை கொண்டு வந்து ரொப்பி வச்சிருக்கான் கூவாத்துக்கு பிரான்ச் ஓபன் பண்ணியிருக்கான் இன்றைக்கு காலையில் போய் பார்க்கறேன் ரெண்டு தவளை அதோட பாப்புலேஷன் கூட்டிக்கிட்டு இருக்காங்க வச்சு அப்படியா ஐயோ அதை நான் பார்க்க மாட்டேனே இதுல எல்லாம் நல்ல இன்ட்ரஸ்ட் காட்டு ஆனா மாப்பிள்ள குடிக்கிற தண்ணிக்கு என்ன பண்ணுவான்னு யோசிக்காத இல்ல மாப்பிள அப்பளோ வாடருக்கு போன் பண்ண ஃபோர் அவர் சாகுறானே ஃபோர் அவர்ஸ் அவ்வளவுலாம் இந்த பாடி தாங்காது அப்ப இந்த வாட்டர் குடிங்க இந்த வாட்டர்ல குடிச்சா ஒரு செகண்ட் தாங்க மாட்டே நேரா கூட்டி அப்பளோ ஹாஸ்பிடல் ஐசியூல வச்சிர வேண்டியதான்

எப்ப பாத்தாலும் நான் மல்டி மில்லி தே தே ஜிங்க் ஜிங்க குடிக்கிறா நீங்க தண்ணி எடுக்க போனா இன்னும்ங்களே கேவலமா பேச மாட்டா நீங்க பேசாம போங்க லைன்ல எనికి சொல்வானோளோ ச ச நான் இந்த ஏரியா விஐபி இல்லையா குடப்பு புடிச்சே கொடுத்துருவாங்க ஹோட்டல் மட்ராஸ்ல லாரி கரில் நிக்குதே கொஞ்சம் <sharpja> <sharpja> <sharpja>

ஐயோ நேரம் போறதே தெரியாதே அன்பே நீ எங்க இருக்க ஏ செல்ல குஞ்சு என்ன ஜெனிபர் மாதிரி இருக்கு அடியே சரோஜா ஆ ஜெனிபரேடா இடிச்சிட்டு நீங்க பிச்சக்காரன் மாதிரி கண்டாவியா இருக்கா அம்மா போறே வாரி வாறி சாபடுறா குஞ்சு செல்ல அம்மா பன்னியா குஞ்சா சுத்தி பன்னியா தெரியுது

உன் பையன் என் பொண்ணோட பழகிட்டு ஏமாத்திட்டா விட்டுருவோமா கல்யாணம் பண்ணி வைக்க தாயா வந்திருக்கோம் ஆய முடியா உன் பொண்ணு தான் என் பையனை ஃபாரினர்னு சொல்லி ஏமாத்திருக்கா ரெண்டுக்கு டேலி ஆயிடுச்சு பத்தாயிரமா பதினஞ்சாயிரமா தர வாங்கிட்டு ஹாப்பியா போங்கயா தொலைச்சிரும் தொலைச்சி பெரிய பெரிய ஆளுகளை நிக்கிறீங்க கார்பர் ஸ்கூல்ல கிளாஸ் படிப்பான் बोलற கே அவன் உடனே பெரிய ஆளா அடிக்கணுமா பெரிய ஆளா அடிக்கணுமா கூப்பிடுங்கடா கூப்பிடுங்கடா சீக்கிரம் மாப்ள வந்தாட்டி ஏன்டா பத்து நாளா என் பொண்ண வந்து பாக்கல உனக்கு சும்மா

பன்னெண்டு குட்டி போடுவான் அதையும் கொடுத்துடுறோம் ஆனா மாப்பிள்ள நீங்க கண் கலங்குறீங்களோ இல்லையோ என் பொண்ண கண் கலங்காம வச்சு காப்பாத்தணும் இதே மாதிரி ஏழு மாசத்துல ஏன் பொண்ண நீங்க ஸ்கேன் எடுத்து பாக்கணும் தயாராருங்க வாங்கடா போலாம் வாங்கடா வாங்கடா இன்னும் சென்ட் சுமல் மாறுதே இந்த மாதிரி சென்ட் நான் பாரின்ல வாங்கலையே

அன்னைக்கு மாடர்ன் Dress போட்டு வந்து நின்னப்பவே ஒரு கெட்ட வாரம் அடிச்சதியா ஆனா நீ பக்கத்துல இருந்ததனால உன் பாடியில இருந்து அந்த ஸ்மெல் வந்து தப்பு கணக்கு போட்டையா ஒருமாவல அதுதான் போயிருச்சுல அதுக்கு போலாம்யா ஆனா அந்த பேட் போகுதா பாத்தியா பேட் ஸ்மெல் போகுதா முதல்ல ஏ ஒன் ஃபினாயில் போட்டு கிரவுண்டை வாஷ் பண்ணிட்டு அதுக்கு அப்புறம் நீ வந்து ஃபேஸ் பண்ணு கைய ஓடியா ஏய் பண்ணி இருக்கா இல்லையான்னு செக் பண்ணு எவன் இதுக்கு அந்த பண்ணிகளே பட்டர் சே

பண்ணி மேய்க்கிறவளே பன்னி மேய்க்கிறவளே பண்ணி மேய்க்கிறவளே ஏய் ஏய் கம்பா கம்பா கிர போடுங்க பாரு புது மாப்பிள்ளை வந்து அடிக்காதமா மச்சான் மச்சான் என்ன ரெண்டு பேரும் மாலங்கள தூமா நின்னு சண்டை போட்டுருக்கீங்க உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயிடுச்சா கல்யாணம் ஆனது தான் பிரச்சனைப்பா மஞ்சக்கேத்துல இருக்க ஈர இன்னும் காயல அதுக்குள்ள கட்டன பிரச்சனை கம்பா அடிக்க வர்றான் என்ன தங்கச்சி இதெல்லாம் என்னன்னே நீங்க நான் எதுக்காக அப்படி செஞ்சேன்னு தெரிஞ்சிட்டு அப்புறம் பேசுங்க இந்த மனுஷனுக்கு ஒரு காலனா காசு சம்பாதிக்கிறதுக்கு துப்பு இல்ல சரி நானா ஒரு தொழில் செய்யலாம் சொன்னா அதுக்கும் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு இப்படி எல்லாம் செஞ்ச ஒரு பொம்பளை கோவம் வராதா பண்ணி மேய்க்கிறதுனா கேவலமா மாப்ள ஆடு மேய்க்கலாம் மாடு மேய்க்கலாம் கேவலம் பன்னியை மேய்க்க சொல்றாயா ஆப்ள எந்த தொழிலா இருந்தானே இத பாரு போய் சொல்ல கூடாது திருட கூடாது அப்படி உனக்கு கருப்பு பனி வளர்க்கறதுக்கு அவமானமா இருந்தா வெள்ளை பண்ணி வள ஒரு வெள்ளை பண்ணுடைய கறி ஒரு கிலோ என்ன விலை தெரியுமா உனக்கு எழுபது ரூபா ஒரு முழு பணியினுடைய எடை கிட்டத்தட்ட இருநூறு கிலோ இருநூறு எழுபது பதினாலாயிரம் ரூபா

டேய் உனக்கு இங்கிலீஷ் தான் தெரியுமா? ரெண்டு வாரக்கு இந்தியா பாரு என்னடா டிராஃபிக் ஜாம் நடு ரோட்ல நிறுத்தி பண்ணி ஏத்துறீங்க. என்ன ஏரியாவா? ஒரு பக்கம் இட்லி கடை, இன்னொரு பக்கம் பண்ணி வியாபாரம். இது? என்ன மாதிரி டீசன்ட் people இருக்கிற ஏரியால உன்ன மாதிரி இருக்கக்கூடாது. இந்த தொழில் பண்ணவனா நீ கூவம் பக்கத்துல என்ன போட்டு

சித்த பொருட்சியை வடிக்க பார்க்கற மாதிரி பாக்குறேன் என் கிளப் அடிச்சு நோக்கிட்டு விழா கொண்டாடிக்கிட்டு அதை வடிக்க பார்க்க முழுக்கு பற்றி வெளிய கூடிய வெளியே வாங்கினா இது நான் மொத்த குடும்பத்தையும் வச்சு கொளுத்தி போடுவேன்

ஒழுங்கு மரியாதையா என் தங்கை கிட்ட கூட்டி போய் இந்த பையla குடும்பம் நடத்த சொல்லு இல்ல கிளப்பு மட்டும் இல்ல ரோட்ல கண்டடத்துல அடிபட்டு செத்து போவீங்க நீங்க கிட் பேக் ஒரு பத்த டெல்லி என்னடா போ யா பனிஷ்மென் அடிக்குது மேன் பேட்ஸ்மேன் ஹாய் தோணியை பத்தி பேசாத ஆமா பெரிய மல்டிநேஷனல் கம்பெனி வச்சு நடத்துறா போற டேய் ஏய் இவ்வளவு பெரிய எவனோ எது கூட்டி வந்திருக்கற ауட் ஆடு மேன் ауட் ஆடு அንዳனே இறங்கு மாப்ள யோ நீ போய் ஆரம்பியடா ஏய்